கத்தோலிக்க திருச்சபையின் மறை வல்லுநர்களுள் ஒருவர். இப்பட்டத்தை பெற்ற முதல் பெண்ணும் இவரே. இவர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தில் ஸ்பெயின் நாட்டில் உள்ள அவிலா என்ற ஊரில் பிறந்தார். ஸ்பெயினில் பதினைந்தாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பெண்களை வெளியே சென்று பணி செய்ய அனுமதிப்பதில்லை. வீட்டில் உள்ள வேலைகளை பார்ப்பதும் வீட்டை திறம்பட நிர்வாகம் செய்யவும் மட்டுமே பெண்கள் அனுமதிக்கப்பட்டனர். புனித அவிலா தெரசா சிறு வயதிலிருந்தே இறை பற்றுடையவராக திகழ்ந்தார். அவர் சிறுமியாக இருந்த போதே தனது தம்பியுடன் சேர்ந்து புனிதர் கதைகள் எல்லாம் வாசித்து புனிதர்களை பற்றி தெரிந்து கொண்டார். அவர்களைப் போல நற்செய்தி பணியாற்றவும் மறைசாட்சியாக மாறவும் ஆவல் கொண்டிருந்தார். புனிதர்களைப் போல வாழ்ந்தால் எளிதாக மோட்சம் செல்லலாம் என்று கருதினார். எனவே முஸ்லிம்கள் மத்தியில் நற்செய்தி பணியாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து தம் ஏழாம் வயதில் தன் சகோதரனோடு வீட்டை விட்டு புறப்பட்டார். ஆனால் செல்லும் வழியில் தனது சித்தப்பாவால் தடுத்து நிறுத்தப்பட்டார். தெரசா, இருவரும் தனியே எங்க எங்கு செல்கிறீர்கள்? எங்கும் செல்ல வேண்டாம், உங்களை நான் திரும்ப வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லி வீட்டுக்கு மீண்டும் அழைத்து வந்து விட்டார். அவர்களுடைய இறை பணியாற்றும் எண்ணம் நிறைவேறாததால் அவர்களுடைய இடத்தில் ஒரு சிறிய வீடு ஒன்று கட்டி அதில் தவம் இருந்து ஜெபித்து புனிதர் போல வாழலாம் என்று எண்ணினர். புனித அவிலா தெரசாவும் அவரது தம்பியும் அங்கும் இங்கும் கிடந்த கற்களை எடுத்து அவர்களாகவே ஒரு வீடு கட்ட முயற்சித்தனர். தேவையான கற்கள் கிடைக்காததால் அந்த முயற்சியும் தோல்வியடைந்தது. புனித அவிலா